New batsman Kali Senthil. First ball Usilampatti டீம்ல இருந்து விஜய் போடுறாரு. தேனி டீமில் காளி அருமையாக போட்டிருக்காரு. ஆஃப் ஸ்டம்பில் ஒய்டு. உசிலம்பட்டி எழுபத்தஞ்சு அடிச்சிருக்காங்க. தேனி டீம் எழுபத்தி ஆறு அடிக்கணும். ஃபஸ்ட்டு பால் ஒய்டு போட்டிருக்காரு. த்ரீ பால் நல்லா போட்டிருக்காரு. மீண்டும் ஒய்டு கொடுத்துருக்காங்க. நோ பால் கொடுத்துருக்காருங்க. டாட், ஆனால் நோ பால் கொடுத்துருக்காரு. அடிச்சிருக்காரு. ரெண்டு ரன் ஓடிட்டாங்க. ஒய்டு, அடுத்த பால் ஒய்டு, அடுத்த பால் நோ பால், அடுத்த பால் டூஸ். ஒரு பால் தான் போட்டிருக்காரு. ரெண்டாவது பால் மீண்டும் ஒய்டு. இரண்டாவது பால் நல்லா போட்டிருக்காரு. ஆக்கர் லென்த்தில் போட்டு ஒரு ரன். நாலு பந்து. செந்தில் ஸ்ட்ரைக்கில் அருமையாக அடிச்சிருக்காருங்க. ஸ்ட்ரெயிட் அண்ட் ஸ்ட்ரெயிட்டா. நான்கா ஆறா? ஆறு. சந்தித்த முதல் பாறை ஆறு அடிச்சிருக்காருங்க. நல்ல யாக்கர், அதுவும் அடிச்சிருக்காருங்க. கவர்ஸில் நாலு ஓடிட்டு இருக்காப்புல கார்த்தி. நல்லா ஃபீல்டிங் பண்ணியிருக்காரு கார்த்தி. அங்கே ஒரு நல்ல ஸ்டாப்பு மனோஜ். ரன் அவுட்டா? பாலை கரெக்டாக ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டிட்டாரு. ரெண்டு ரன் மட்டும். கார்த்தி நல்லா ஃபீல்டிங்ப்பா. நான்கு. கடைசி பந்து நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஓவர். ஒரு ஓவருக்கு கிட்டத்தட்ட இருபது ரன் மேலே,
ஒரு ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையில் விக்கெட் இழப்பின்றி இருபது ஓட்டங்கள் தேனி அணியினர்.
இருபது ரன் அடிச்சிருக்காங்க. இரண்டாவது ஓவர் பிரேம் நல்லா போட்டிருக்காருங்க. இடத்த பார்த்து ஸ்லோயர். ஒரு ரன் டூ காலி. நல்லா போட்டிருக்காரு. டாட்.
ஒயிட் சரியான ஷாட்டுங்க. ஃபோர் நல்லா அடிச்சிருக்காரு காளி. மூணு பாலும் இருக்கு. நல்லா போட்டிருக்காருங்க பிரேம். டாட் ஒய்டு போயிடுச்சு. ஒய்டு சரியான பாலுங்க. டாட் அடிச்சிருக்காரு. கேட்சா எடுப்பாரா பிரேம்? எடுத்துட்டாருங்க விக்கெட்டை. மேட்சவே மாத்தி கொடுத்துட்டு இருக்காரு பிரேம். உசிலம்பட்டி அணியில் பிரேம். காளி விக்கெட் கொடுத்துட்டு போறாரு. பேட்ஸ்மேன் மதன்.
இரண்டு ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையில் தேனி அணியினர் ஒரு விக்கெட் இழப்பிற்கு இருபத்தி ஏழு ஓட்டங்கள். முப்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி.
இருபத்தி நாலு பாலுக்கு நாற்பத்தொம்பது அடிக்கணுங்க. ஸ்ட்ரைக்கில் செந்தில், சின்னா டூ செந்தில். மூணாவது ஓவர் வந்திருக்காரு சின்னா. அருமையாக போட்டிருக்காரு. அங்கே ஃபீல்டிங் செட் பண்ணி ஒரு ஓட்டம் ஒரு ஓட்டம். ஸ்ட்ரைக்கில் மதன். ஒரு நல்ல ஹார்டு ஹிட்ரு மதன். ஒய்டு நல்லா அடிச்சிருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் மட்டும். நல்லா அடிச்சிருக்காருங்க கவர்ஸில். ரெண்டு ரன் ஓடிட்டாங்க ஃபீல்டிங் மிஸ்டேக்லாம். அருமையாக போட்டிருக்காரு. பேட்டில் படலை, சரியாக படலை. ஒரு ரன். தாடுவாரா மதன்? சின்ன டூ மதன். பெரிய அடிச்சுட்டாருங்க. ஆறா ஆறா கேட்சா? ஆறு ஆறு ஆறா மாத்திட்டாருங்க நான் சொன்ன மாதிரி. கடைசி பந்து மீண்டும் அடிக்கப்பட்டிருக்காரு. நல்லா ஒரு ரன் கையில் வச்சுட்டாரு, கையில் வச்சுட்டாரு, ஒரு ரன் கையில் வச்சுட்டாரு. ஓவர். மூணு ஓவர் முடிஞ்சிருக்குங்க.
மூன்று ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையில் தேனி அணியினர் ஒரு விக்கெட் இழப்பிற்கு நாற்பது ஓட்டங்கள். பந்துகளுக்கு முப்பத்தி ஆறு ஓட்டங்கள் எடுத்தால் தேனி அணியினர் வெற்றி பெறலாம்.
கார்த்தி படம் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் நாலாவது ஃபர்ஸ்ட் பால் கேட்சா? கேட்ச் எடுத்தா மேட்சுங்க. ரென் அவுட்டா? ரன் அவுட்டா?
அடிச்சுட்டாருங்க. ஆறு ஆறு மேட்சை மாத்திட்டு இருக்காரு மதன். ஒரு ரன் அதை யோசித்து போட்டிருக்காரு கார்த்தி. பட்லேருந்து நான்கு ஆறு மட்டும் தான் போயிட்டு இருக்கு. மேட்ச் ப்ரெஷர் ஆகிட்டு இருக்கு. USILAMPATTI VS THENI. கடைசி மூன்று பந்து, நாலாவது ஓவர். நான்கு
கேட்ச் கேட்ச் மனோனே.
கேட்சா மேட்சா எடுத்துட்டாருங்க கேட்சை Manoj. Match of the catch. அவரோட பேட்டில் பட்டதில் நான்கு ஆறாக தான் போச்சு. இந்த பால் தான் கேட்ச் ஆகிருக்கு. செந்தில் நல்லா ஆடினார். பேட்ஸ்மேன் ராஜா
நீ ஒரு பால் டாட் போடு, ரெண்டு ஓவர் போட ஆள் இருக்குடா.
பால் ஆறு மாத்து வரா விக்கெட்டா. ஸ்ட்ரெயிட் அண்ட் ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ரெண்டு அவுட்டா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. ஃபீல்டிங் பாலா. மேட்ச் க்ளோஸாக போயிட்டு இருக்கு. பன்னெண்டு பாலுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருக்கும்.
தேனி அணியினர் ஐம்பத்தி நாலு ஓட்டங்கள். பந்துகளுக்கு இருபத்தி ரெண்டு ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி.
ப்ரெஷராக போய்கிட்டு இருக்குங்க. பன்னெண்டு பாலுக்கு இருபத்தி ரெண்டு. நல்லா போட்டுக்காரு. ஒரு ரன் ஓடிட்டாங்க. அவுட்டா? அவுட்டு அவுட்டு கொடுக்கல. ரெண்டாவது பால் அருமையாக போட்டிருக்காருங்க. டாட். பாலுக்கு இருபத்தி ஒன்று. ஸ்ட்ரைக்கில் மதன் அடிச்சுட்டாருங்க. கேட்சா கேட்சா எடுத்துட்டாங்க. மேட்ச் எடுத்துருவாங்களா? நல்லா ஷாட்டு அடிச்சாரு மதன். அங்கே கார்த்தி கையில் கேட்ச் போட்டுட்டு இருக்காருங்க. பிரேம் மேட்சை மாற்றுவாரா? இவர் மூணு பாலுக்கு மூணு சிக்ஸ் அடிச்சவர் கவி. அடிச்சிட்டாருங்க. இவர் சந்தித்த நாலு பாலுமே சிக்ஸ் அடிச்சிருக்காரு. முதல் மேட்ச்ல மூணு, இப்போ ஒன்று ஒன்று. எட்டு பாலுக்கு பதினெட்டு. அடிச்சிட்டாருங்க. மீண்டும் ஆறு. அவர் சந்தித்த ஐந்து பாலுமே ஆறா மாத்திருக்காரு. ரெண்டு பாலுமே ஆறு அடிச்சிருக்காருங்க.
டாட்டை போட்டாருங்க, ஸ்லோயரா போட்டு ஆறு பாலுக்கு ஒன்பது. மேட்ச் ரொம்ப ப்ரெஷர் ஆகி போயிட்டு இருக்கு.
தேனி அணியினர் அறுபத்தி ஏழு ஓட்டங்கள். இன்னும் ஆறு பந்துகளுக்கு ஒன்பது ஓட்டங்கள் எடுத்தால் தேனி அணியினர் வெற்றி.
ஆறு பாலுக்கு ஒன்பது. USILAMPATTI VS THENI. நல்லா போட்டிருக்காரு. கீப்பர் ரெண்டு ரன் அவுட்டா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. பேக்கப்பில் ரெண்டு ரன் ஓடிட்டாங்க. பாலுக்கு ஏழு. கேட்சா எடுத்துட்டாருங்க. போத்தாரு, எங்கே போன பாலை எடுத்துட்டாரு. மேட்சை மாற்றி கொடுத்துட்டு போகிறான். நல்லா ப்ரெஷராகி போயிட்டு இருக்குங்க. நாலு பாலுக்கு ஏழு.
ஓட்டங்கள் எடுத்தால் தேனியினர் வெற்றி பெறலாம்.
மேட்ச் எல்லா பக்கமும் போயிட்டு இருக்குங்க. ரெண்டு பக்கமுமே நாலு பாலுக்கு ஏழு, பாலுக்கு ஏழு. சைக்கிளை கண்ணா ஆறு ஏறி போய் அடிச்சிட்டாருங்க. மேட்சை ட்ரா பண்ணியிருக்காங்க தேனி டீம். மேட்சை ட்ரா. மூணு பாலுக்கு ஒன்று. மேட்சை ஆல்மோஸ்ட் எடுத்துட்டாங்க தேனி. என்ன விட்டா மேட்சை வின் பண்ணிட்டாங்க.
தேனி NCC அணியினர் முதல் நாள் போட்டியில் போலுனர் வெற்றி பெற்றுள்ளனர். எங்களது அழைப்பினை ஏற்று இதுவரை சிறப்பாக விளையாடிய அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் எங்களது சர்வான் மற்றும் சர்வசிசி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேட்சை வின் பண்ணிட்டாங்க.
இன்றைய போட்டியை மிக சிறப்பாக நடுவர் பணி செய்து முடித்துக் கொடுத்த நடுவர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Welcome to Namma Cricket. Subscribe now.